திருமணம் அப்படின்ட்டு யாருக்கு எந்த ஒரு குருவும் இருந்தா ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியும் கூடியவன் ஏதிர்குடியவன் ஆறில் மறைந்தாலும் ஏதுக்குடியவன் எட்டில் மறைந்தாலும் ஏது கூடியவன் எட்டுக்குடியவன் பரிவர்த்தனை ஆனாலும் ஆறு கூடியவன் எட்டு கூடியவன் பரிவர்த்தனை ஆனாலோ இவங்களுக்கு தாமத திருமணம் என்னதான் பரிகாரம் பண்ணாலும் என்னதான் விரதம் இருந்தாலும் தாமத திருமணம் கண்டிப்பாக திருமணம் உண்டு இது முக்கியம் இல்லையா அடுத்து இப்போ பெருவோம் பெண்ணுக்கு எப்படின்னா தாமத திருமணம் பெண்ணுக்கு செவ்வாய் சுக்கரனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது செவ்வாய் சனி சேரக்கூடாது பார்க்க கூடாது செவ்வாய்க்கு அது சேரக்கூடாது பார்க்க கூடாது செவ்வாசுடன் சேரக்கூடாது பார்க்க கூடாது செவ்வாசுடன் சேரக்கூடாது பார்க்க கூடாது செவ்வாராக சேரக்கூடாது பார்க்க கூடாது அக்கனாதிபதி அக்கனாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஆறு இருந்தா இவங்களுக்கும் தாமத திருமணம் இந்த மாதிரி கிரகங்கள் உங்கள் ஜானகத்தில் இருந்தால் அமைப்புசாபுத்தி பார்த்து நல்ல ஒரு ஜோசியரை பார்த்து நீங்க அவங்க சொல்றத கேட்டு திருமணத்துக்கு திருமணத்துக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷமா அலையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்க பண்ணுங்க തീരുമാനം കായിക ഓടും നന്ദി